Hi எல்லாத்துக்கும் வணக்கங்க. இன்றைக்கி டேஸ்ட்டாக சுண்டைக்காய் பொரியல் வந்து கசப்பு இல்லாமல் எப்படி செய்கிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு சுண்டைக்காயை வந்து நான் க்ளீன் பண்ணி எடுத்துட்டேங்க. இந்த மாதிரி கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஊற்றிங்க. முதல்ல சுண்டைக்காயை வந்து வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா வந்துங்க கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு நம்ம தனியாக வந்து அதை வதக்கி எடுத்துக்கலாங்க. அப்போ தான் பொரியல் வந்து நம்மளுக்கு நல்லா டேஸ்ட்டாக கசப்பு இல்லாமல் கிடைக்கும். நான் வந்து பார்த்திங்கன்னா வதக்குறக்காக நல்லா மூடி வச்சு தான் வதக்கினேங்க. கேஸ் வந்து சிம்மில் வச்சு தான் வதக்கினேன். ஸோ அப்போ தான் அதோட சத்து வந்து நம்மளுக்கு முழுசாக கிடைக்குங்கிறதுக்காக. நான் Amazon இல் தான் இந்த தேங்காய் துருவல் வந்து வாங்கினேங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. கிட்டத்தட்ட போன மேலேருந்து நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கிறேன். இதே சேம் மாடலில் பார்த்தீங்கன்னா அம்மா வீட்டில் வந்து இருக்குதுங்க. ஊரில் ஆத்தாகாதது. அது ரொம்ப சூப்பராக இருக்கும். எனக்கு திருவருக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருக்கும். லைட்டாக வந்து அதை ப்ரெஸ் பண்ணிவிட்டு இப்படி நம்ம வச்சு திருவணும் அப்படின்னா எத்தனை தேங்காய் திருவுனாலும் சலுப்பே தெரியாதுங்க. தேங்காய் திருவணுங்கிற பயமே இல்லை. ரொம்ப நல்லா இருக்கும் திருவுறதுக்கு பார்த்தீங்கன்னா கன்வீனியண்ட்டாக. கையிலையும் நம்மளுக்கு வந்து படாதுங்க. ஈஸியாக இருக்கும் திருவுறதுக்கும். உங்களுக்கு வேணால் நான் கமெண்ட் செக்ஷனில் லிங்க் வந்து ஷேர் பண்ணுறேங்க. ஏன்னா இது நான் போன மேக்கு முன்னாடியே நான் வாங்கிட்டேன் இதை. அவ்வளோதாங்க, தேங்காய் துருவல் ரெடி ஆயிடுச்சு. பொரியலுக்குங்க கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஊற்றிட்டு கடுகு உளுந்தம்பருப்பு போட்டு கருவேப்பிலையும் போட்டுட்டுங்க. நம்ம நறுக்கி வச்சுருக்கிற சின்ன வெங்காயம் வரமிளகாய் காரத்துக்கு தகுந்த மாதிரிங்க போட்டு நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்சமாக வந்து பொடி உப்பு சேர்த்துட்டுங்க நல்லா வதக்கிக்கலாம். நான் கொஞ்சமாக எண்ணெய் தான் விட்டுருக்குறேங்க. ஏன்னா நம்ம சுண்டைக்காயும் எண்ணெயில் வதக்கி வச்சுருக்கோம். ஸோ அதனால் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி ஊற்றிட்டுங்க வெங்காயம் வந்து நல்லா வணங்கணும். வெங்காயம் வணங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து வதக்கி வச்சுருக்கிற சுண்டைக்காய் வந்து எடுத்து போட்டுக்கலாம். சுண்டைக்காய் பார்த்திங்கன்னா நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு நம்ம வதக்கியாச்சுங்க. ஸோ இப்போ வெங்காயம் வணங்கிடுச்சு. இந்த சுண்டைக்காய் ஆட் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு பொரியல் வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சுங்க. கூடவே தேங்காய் துருவல் போட்டோம் அப்படின்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது சுத்தமாகவே கசப்பே இல்லைங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. சாதத்துக்கு சுடுசாதம் வச்சு பிசைஞ்சு சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்,
ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Thank you.